Pandian store serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம ராஜு கிட்ட வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நம்ம சித்தப்பா வந்து ராஜோட சித்தப்பா வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, என்னம்மா நீ வந்து உன் புருஷன் மேலே இந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருக்கே, ஒருவேளை அவன் வண்டி வேண்டான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் வந்து அவர் சொல்ல மாட்டாரு. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் அவருக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அதை தான் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதா நீ பிளான் பண்ணியிருக்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும். ஆமாம்மா உன்கிட்ட எவ்வளோம்மா இவ்வளோ பணம் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை சித்தப்பா, அம்மா வந்து நகை எல்லாமே எனக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த நகையிலேருந்து கொஞ்சம் நகையை நான் எடுத்து வச்சிருக்கேன், அதுலேருந்து தான் நான் இப்போ அவருக்கு வித்துட்டு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏண்டி இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் என்னாகும் தெரியுமா, என் புருஷன் அவ்வளோதான் சாமியாட்டம் ஆடிடுவாங்க. என் பையனுக்கு வண்டி தேவைன்னா அதை நான் வாங்கி கொடுக்குறேன்றாங்க. என் புருஷனுக்காக நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், இதில் என்ன தப்பு இருக்காத, ஏன் நான் வாங்கியெல்லாம் கொடுக்கக்கூடாதா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் ஏன் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்கிறேங்க? நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் அவருக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதத்தில் இருக்காங்க ராஜி. இதனால என்ன பிரச்சனை வரப்போகுது, அதை கதிர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, ராஜி யாருக்கு சப்போர்ட்டாக இருக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.